கம்மங்கூழ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1 கிலோ அளவுக்கு கம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு சின்ன டம்ளரில் அரிசி, சாப்பாட்டு அரிசி சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், தேவையான அளவு. அது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு மிக்சி ஜாரில் கம்பை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் சலிச்சு எடுத்துக்குங்க. கொதிக்கிற தண்ணியில் மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டுறதுக்கு மற்ற எடுத்துங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டிக்கிங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டிகிட்டே இருங்க. தேவைப்பட்ட தண்ணியை ஊற்றிக்கிங்க, சுடு தண்ணி. கட்டிகள் விழுவாமல் நம்ம பார்த்துக்கணும். தேவைப்பட்ட தண்ணி ஊற்றிக்கணும். பாருங்க, சாதத்தை நடுவில் நடுவில் அப்படியே மாதிரி கிண்டி விடணும். அடுப்பை சிம்லேயே நான் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சு நல்லா வேந்தால் தான் சோறு நல்லாயிருக்கும். இதில் உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டால் சீக்கிரம் கம்மஞ்சோறு புளிச்சு போயிடும். நம்ம கரைக்கும் போது தேவைப்படும் போது உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். பாருங்க, சாதம் நல்லா வெந்துருச்சு. கம்மஞ்சோறு கையில் தொட்டு பார்த்தா ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துச்சுன்னா சாதம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்படியே சாதம் ஆறட்டும். கம்மங்கூழ் கரைக்கலாம் வாங்க, எப்படி கரைக்கலாம்னு பார்க்கலாம். இது முதல் நாளே கம்பு அரைச்சி கிண்டி நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துக்கலாம் கம்பு. நம்ம கம்மஞ்சோறை எடுத்து நைட்டு வச்ச பழைய சாதம் அதில் போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம வீட்டிலே தயிர் ஊற்றி உர ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அந்த தயிர் சேர்த்துக்கலாம். இந்த கூழுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கம்மங்கூழ் நம்ம கரைச்சிட்டோம். வாங்க அதுக்கு சைட் டிஷ் பார்க்கலாம். மாங்காய், வீட்டில் செஞ்ச நார்த்தங்காய் ஊறுகாய், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, மோர் மிளகாய், வீட்டில் செஞ்ச மோர் மிளகாய் வத்தல். வாங்க மக்களே, கம்மங்கூழ் குடிக்கலாம்.